முதல்வர் தான் பொறுப்பு அதுக்கு.
போகாதே, சமூக விரோதிகளுக்கு துணை போகாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தேச விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நோய் ஒருவருக்கு மருந்து ஒருவருக்கா? பணி வழங்கு, பணி வழங்கு, kallakuruchi எஸ்பிக்கு பணி வழங்கு. தமிழக அரசு, தமிழக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களை சுதந்திரமாக செயல்பட விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதி, அனுமதி, அனுமதி. காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதி. தமிழக அரசு, தமிழக அரசு, முதல்வரே பாரத பிரதமர் கொலையாளி பேரறிவாளனை கட்டிப்பிடித்தால் நாட்டில் கள்ளச்சாராயம் கொலைதான் நடக்கும். துறையை வைத்துள்ள முதல்வரே பொறுப்பு. கள்ளச்சாராய மரணத்திற்கு முதல்வரே பொறுப்பேற்றுக்கொள், பொறுப்பேற்றுக்கொள், பொறுப்பேற்றுக்கொள். தமிழக முதல்வரே பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். கள்ளச்சாராய மரணத்திற்கு முதல்வரே பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். ரத்து செய், ரத்து செய், பணி வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, உடனே பணி வழங்கு, உடனே பணி வழங்கு. காவல்துறை கண்காணிப்பாளருக்கு உடனே பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு. உடனே kallakuruchi எஸ்பிக்கு பணி வழங்கு. ரத்து செய், ரத்து செய், kallakuruchi எஸ்பி பணி நீக்கத்தை ரத்து செய். உடனே பணி வழங்கு, உடனே பணி வழங்கு எஸ்பிக்கு. முதல்வர், ஒரு முதல்வரே பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி கொலையாளி பேரறிவாளனை கட்டிப்பிடித்தால் நாட்டிலே கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், கந்துவட்டி நடக்கும், கட்டப்பஞ்சால் யாரையாவது பதவி நீக்க நினைத்தால் முதல்வரே ராஜினாமா செய், ராஜினாமா செய், முதல்வரே ராஜினாமா செய். அதை விட்டுவிட்டு எஸ்பியை ராஜினாமா செய்ய வைக்காதே, எஸ்பியை பணி நீக்காதே. ராஜினாமா செய், ராஜினாமா செய், முதல்வரே ராஜினாமா செய். கள்ளச்சாராய மரணத்திற்கு முதல்வரே பொறுப்பு, மற்ற காவல்துறையை பொறுப்பு சொல்லாதே. நாட்டினுடைய முதல்வர் ராஜீவ் கொலையாளிகளை கட்டிப்பிடிக்கிறார், பேரறிவாளனை கட்டி அணைக்கிறார், விருந்து வைக்கிறார். ஆனால் கள்ளச்சாராயம் என்றவுடன் உடனே பணி நீக்கம் செய்கிறார் காவல்துறை கண்காணிப்பாளரை. இது ஏன்? தமிழக அரசே, தமிழக அரசே, பதவி விலகு, பதவி விலகு. முதல்வரே நீங்கள் தான் பொறுப்பு. நாட்டில் நடக்கும் கந்துவட்டி, கட்ட பஞ்சாயத்து, கொலை, கொள்ளை அனைத்திற்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலினே பொறுப்பு. காவல்துறை குறை கூறாதே, காவல்துறை கைகளை அவிழ்த்து விடு, அவிழ்த்து விடு, அவிழ்த்து விடு. எஸ்பி கலெக்டர்களினுடைய கைகளை அவிழ்த்து விடு. சுதந்திரமாக செயல்பட விடு, சுதந்திரமாக செயல்பட விடு. காவல்துறை நீ ராஜினாமா செய்.
பேரறிவாளனை கட்டிப்பிடிக்கிறாய், ராஜீவ் கொலையாளி பேரறிவாளனை கட்டிப்பிடிக்கிறாய். பிறகு நாட்டிலே கொலை நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது என்றால் நடக்கும். காரணம் முதல்வர் ஸ்டாலின் தான்.
என்ன இங்கே பண்ணு.
மேடம், kallakuruchi எஸ்பியை பணி நீக்கம் செஞ்சுருக்காங்க மேடம். kallakuruchiயில் கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் எஸ்பின்னு சொல்லி அவரை பணி நீக்கம் செய்கிறது ஏற்புடையதில்லை. ஒரு நாட்டில் சமூக விரோத செயல்கள் நடக்கும்னா அரசாங்கம் உடனே நீங்கள் ஒரு சமூக விரோதியை பிடிச்சோன்னே எஸ்பிக்கும் கலெக்டருக்கும் ஃபோன் அடித்து விட சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு. இவங்க வந்து சமூக விரோதிகள், கொலை பண்ணுறவன், கொள்ளையடிக்கிறவன், வழிப்பறி பண்ணுறவன், கந்து வெட்டி கட்ட பஞ்சாயத்து மாபியாக்களை இரும்பு கரம் கொண்டு அரசாங்கம் ஒடுக்கணும்னு சொல்லி காவல்துறைக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த அதை செய்கிறத விட்டுட்டு ஒரு எஸ்பியை பணி நீக்கம் செஞ்சால் ஐஏஎஸ், ஐபிஎஸ், குரூப் ஒன் அதிகாரிகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி அதிருப்தியை இது ஏற்படுத்தும் மேடம். அவங்க பணி உத்தரவு வந்து உடனே அரசாங்கம் வாபஸ் வாங்கணும் மேடம். Thank you madam.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.